இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, நம்ம கௌதமுக்கு இலக்கியாவுக்கு வந்த நிலைமை வேறு யாருக்கும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த ரோடுக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா இந்த எஸ்எஸ்கேயோட சூழ்ச்சினால நடு தெருவில் நின்றுட்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம கௌதம் கிட்ட இருக்கிற ஏடிஎம் கார்டு, கிரெடிட் கார்டு எதுலையுமே வந்துட்டு பணம் இல்லைங்க. எல்லாத்தையுமே வந்துட்டு இந்த அஞ்சலியும் பைரியும் சேர்ந்து எடுத்துட்டாங்க. நம்ம கௌதமுக்கு பணம் உதவுறத கூட அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் எல்லாருக்குமே இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. கௌதம் கிட்ட வீடு இல்லை, பணம் இல்லை, எதுவுமே இல்லை, அவனை நம்பி நீங்கள் ஒரு ரூபா பணம் கொடுத்துட்டா கூட கண்டிப்பாக திரும்ப பெற முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. நம்ம கௌதமுக்கு இப்போ முன்னுதவத்துக்கு யாருமே இல்லை. அதுவே வந்துட்டு நம்ம ஜானகி அம்மாவுக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குங்க. ஆனால் இந்த ஒரு சந்தர்ப்பத்தில் இந்த ரேவதி அம்மாவும் திடீர்னு வந்துட்டு என்னை வீட்டை விட்டு காலி பண்ண சொல்லிட்டாங்க, என்ன பண்ண போகிறோன்னு தெரியல அப்படின்ற மாதிரி வந்துட்டு நடு ரோட்டில் நின்றுட்டு இருக்காங்க. ஒரு படியை நம்ம இலக்கியாவுக்கு வந்துட்டு பயங்கரமான வந்து ஒரு கஷ்டத்தை கொடுத்துருச்சு இந்த கடவுளை. ஏன்னா இந்த பக்கம் பார்த்தீங்களான்னா யாருமே வந்துட்டு ஒரு லட்ச ரூபாய் வந்துட்டு நம்ம கௌதம் முன்னுரிமையில் கேட்டாங்க, நான் கொடுத்துட்றேன் திரும்ப அப்படின்ற மாதிரி. ஏன்னா யாருமே பண உதவியில் முன் உதவி இல்லைங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதியும் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டாங்களே, ஒரு வீடு இல்லை, ஒரு வாசல் இல்லை, இப்போ பணமும் இல்லை, எங்கே போய் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் அந்த கடவுளை பார்த்து தாங்க இவங்களுக்கு கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு வழியை காமிக்கணும். ஏன்னா தப்பு பண்ணவங்க எல்லாருமே சந்தோஷமாக வெளியில் இருக்காங்க. ஆனால் நம்ம இலக்கியாவும் கௌதமும் நீதிக்காக பாடுபட்டு இருந்தாங்க. எப்படியாச்சும் நம்ம கார்த்திக் வந்துட்டு திருப்பணும், கார்த்திக் வந்துட்டு இந்த எஸ்எஸ்கேவோட சுயரூபத்தை தெரியப்படுத்தணும். ஆனால் அது எல்லாமே வந்துட்டு வீணாக போகிறது மட்டும் இல்லாமல் ஒரு பக்கம் நம்ம ஜானகி அம்மாவுக்கே வந்துட்டு ஹார்ட் அட்டாக் ஆகிற மாதிரி ஒரு நிலைமை கொடுக்குறாங்க. ஏன்னா இப்போ நடந்துட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தாவா இது எல்லாமே வந்துட்டு இந்த எஸ்எஸ்கேவோட சூழ்ச்சி மட்டும் கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கிறவங்களோட ஹெல்ப் இல்லாமல் வந்துட்டு இந்த எஸ்எஸ்கே மட்டும் இவ்வளோ சப்போர்ட்டாக இவ்வளோ பேரை வந்துட்டு இதை பண்ண மாட்டான். கண்டிப்பாக இது வந்துட்டு நம்மளை நடு தெருவில் நிப்பாட்டுறதுக்கு மட்டும் இல்லை கௌதம், இதில் வந்துட்டு இவங்க வேறு ஏதாச்சும் ஒரு சதி திட்டத்தை போட்டு வச்சுருப்பாங்க, இதுக்கு மேலேயாச்சும் கொஞ்சம் நம்ம உஷாராக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க நம்ம ஜானகி அம்மா. ஆனால் இப்போ நம்ம ரேவதி அம்மா வந்துட்டு இப்போ நடு ரோட்டில் நின்றுட்டு இருக்கிறத பார்த்து நம்ம கௌதமுக்கு ரொம்பவே கண்ணுலாம் கலங்குதுங்க. ச்சே, நாங்கள் தான் வந்துட்டு மூணு பேரும் சண்டை பிடிச்சி வீட்டை விட்டு வெளியே வந்திருக்கணும், உங்களை வந்துட்டு எதுக்கு அந்த ஒரு ஹவுஸ் ஓனர் வந்துட்டு வெளியே அனுப்பணும் அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. நான் என்ன கண்டேன், எஸ்எஸ்கே ஆளுங்க வந்தாங்க, அவங்கக்கிட்ட பேசினாங்க, அதுக்கப்புறம் வீட்டை விட்டு என்னையும் காலி பண்ண வச்சுட்டாங்க. இதில் எல்லாத்துலேயுமே வந்துட்டு இந்த எஸ்எஸ்கேவும் இந்த தாக்ஷாயணியும் தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி இப்போ தாங்க நம்ம கௌதமுக்கு இலக்கியாவுக்கு தெரிய வருது. ஆனால் கூடவே இந்த ஒரு நிலைமையில் இருக்கிறத இந்த பைரவி ரொம்பவே ரசிச்சுட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருப்பாள். இந்த ஒரு நிலைமைக்கு தான் நம்ம இலக்கியா வந்து வரணும் அப்படின்ற மாதிரி. ஆனால் எந்த ஒரு தப்புமே பண்ணாமல் நம்ம ஜானகி அம்மா எதுக்கு தான் இப்படி ஒரு நரக வேதனையை அனுபவிச்சுட்டு இருக்கான்னு கொஞ்சம் கூட புரியலைங்க. ஒரு பக்கம் நம்ம கௌதமுக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு கொஞ்சம் கூட புரியாமல் மண்டையை போட்டு பிச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்தபடியாக இந்த எஸ்எஸ்கேவோட சுயரூபத்தை எப்படியாச்சும் கண்டுபிடிச்சிடணுன்ற ஒரு நோக்கத்தில் தான் இங்கே இருக்காங்க. Thanks for வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை தட்டுப்பாங்க. அப்போ தாங்க நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும்.